நவ கிரகங்களில் சனி கிரகத்திற்கு எப்போதும் சிறப்பிடம் உண்டு. அந்த வகையில் சனி பகவான் வீற்றிருக்கும் தலம் திருநள்ளாறு. இந்த கோயிலின் மூலவர் தர்ப்பாரண்யேஸ்வரர், அம்பாளின் பெயர் பிராணேஸ்வரி. நவ கோயில்களில் மக்களுக்கு சில நேரங்களில் சோதனையை உண்டாக்கி பின்னர் அவர்களின் வாழ்க்கையை வளம் பெறச் செய்யும் ஒன்றாக இருக்கிறது சனி கிரகம். சூரியனுக்கும் அவரது மனைவி உஷாவுக்கும் பிறந்தவர்தான் சனி பகவான். தன் மனைவியின் மீது கொண்ட கோபம் காரணமாக தன் புத்திரனை சூரியன் வெறுத்து ஒதுக்கியதாகவும், அதன் பிறகு காசி சென்ற சனி பகவான் விஸ்வநாத சுவாமியின் அருள் பெற்று நவ கிரகங்களில் இடம் பிடித்ததாகவும் வரலாறு தெரிவிக்கிறது. சனி பகவான் திருநள்ளாறு வந்த கதையை தெரிந்து கொள்ள விரும்பினால் நளனின் கதையையும் அவசியம் தெரிந்திருக்க வேண்டும். தேவர்கள் மணக்க விரும்பிய சேது நாட்டு இளவரசி தமயந்தியை நிடத நாட்டு மன்னன் நளன் திருமணம் செய்து கொண்டார். இதனால் பொறாமை கொண்ட தேவர்கள் நளனை வருத்தும்படி சனி பகவானிடம் முறையிட்டனர். ஆனால் நளனின் தூய்மையான பக்தியை உணர்ந்த சனீஸ்வரன் தேவர்களுக்கு அதை உணர்த்தும் வகையில் ஏழரை ஆண்டுகள் நளனை துன்பத்திற்கு ஆளாக்கினார். மனைவி, மக்கள், ஆட்சி என அனைத்தையும் இழந்த நளன் சனிதோஷம் நீங்க திருநள்ளாறு வந்து அங்கிருந்த தீர்த்த குளத்தில் நீராடி தர்ப்பாரண்யேஸ்வரரை வணங்கினார். அப்போது அவரை பிடித்திருந்த சனி நீங்கியதாகவும் இன்றும் அந்த தீர்த்த குளம் நளதீர்த்தம் என்றே அழைக்கப்படுவதாகவும் வரலாறு கூறுகிறது.
இத்திருத்தலம் சனி பகவானுடைய அனுகிரகம் பெற வேண்டிய ஒரு திருத்தலமாக அமைந்திருக்கிறது. பிராணாம்பிகா சமேத தர்பாரண்யேஸ்வர பெருமானுடைய சிவத்தலத்திலே விசேஷ மூர்த்தியாக இங்கே சனீஸ்வர பெருமான் எழுந்தருளிக்கின்றார். சனிக்கிழமை தோறும் நிறைய பக்தர்கள் வந்து எண்ணெய் முழுக்காடி சனீஸ்வர பகவானை வழிபட்டு எள் தீபம் ஏற்றி அர்ச்சனை, அபிஷேகம் முதலான சிறப்பு பூஜைகளை செய்து மகிழ்கின்றனர்.
சனியால் பாதிப்பு உள்ளவர்கள் திருநள்ளாறு வந்து அதிகாலை ஐந்து மணிக்குள் நலத்தீர்த்தத்தில் குளித்துவிட்டு குளக்கரையில் உள்ள விநாயகரை மூன்று முறை வலம் வந்து வழிபட வேண்டும். பின்னர் மற்ற தெய்வங்களை வணங்கி இறுதியாக சனி பகவானை வழிபட்டால் நன்மை பயக்குமாம். மேலும் பக்தர்கள் கருப்பு உடை அணிந்து நல்லெண்ணெய் தேய்த்து குளத்தில் மூழ்கி குளித்தால் சனியால் ஏற்பட்ட பாதிப்புகள் விலகுமாம். சனி பகவான் இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒருமுறை ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்கிறார். இந்த சனிப்பெயர்ச்சி நிகழ்வில் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளிலிருந்து பக்தர்கள் இங்கு வந்து சனீஸ்வர பகவானை வழிபடுகிறார்கள்.
திருத்தலத்திலே விற்றிருக்கின்ற சனீஸ்வர பெருமானை எந்த விதமாக பய பயமுமின்றி வழிபடலாம். ஏனென்றால் சனியை போல் கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லை என்ற பழமொழி இருந்தாலும் கூட இங்கே தர்பாரண்யேஸ்வர பெருமானுடைய கட்டளைக்கு இணங்க இங்கே பக்தர்களுக்கு சனி பகவான் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார். எனவே இந்த திருத்தலத்தில் சனி பகவானுக்கு செய்யப்படும் பூஜை, அபிஷேக, ஆராதனை முதலான பிரசாதங்களை பயமின்றி வீட்டுக்கு எடுத்துச் செல்லலாம்.
இந்த கோயிலில் பிரம்ம தீர்த்தம், வாணி தீர்த்தம், அன்ன தீர்த்தம், அகத்திய தீர்த்தம், நல தீர்த்தம் என பல்வேறு தீர்த்தங்கள் இருக்கின்றன. இந்த ஒவ்வொன்றிற்கும் பின்னால் ஒவ்வொரு சுவாரஸ்ய கதை இருக்கிறது. அனைத்து தீர்த்தங்களிலும் நீராடினால் இன்னும் உகந்தது என்கிறார்கள்.
சனி பகவானுக்கு பிடித்த தானியமான எள்ளை நைவேத்தியமாக பக்தர்கள் படைத்து வழிபடுகின்றனர். புதுச்சேரி மாநில இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமான இந்த கோயிலில் ஆண்டுக்கு மூன்று முறை உண்டியல் திறக்கப்பட்டு அதில் பக்தர்கள் செலுத்திய காணிக்கை எண்ணப்படும். இந்த கோயிலுக்கு அருகே அரசு மற்றும் தனியார் விடுதிகள் ஏராளமாக உள்ளன. பக்தர்கள் குளிப்பதற்கு குளங்களில் தண்ணீர் வசதியும் செய்து தரப்பட்டுள்ளது. கோயிலின் நடை காலை ஆறு மணி முதல் மதியம் ஒரு மணி வரையும், மாலை நான்கு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரையும் திறந்திருக்கும். சென்னை மார்க்கமாக இந்த கோயிலுக்கு வர விரும்புவோர் காரைக்கால் வழியாக வரலாம். திருச்சி வழியாக வருவோர் Kumbakonam வழியாகவும், ராமேஸ்வரத்திலிருந்து வருவோர் நாகை, காரைக்கால் வழியாகவும் வர முடியும்.